மாத்தறை வெலிகம பலன பகுதியில் உள்ள W15 ஹோட்டலில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் 22 நாட்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி மாத்தறை நீதவான் அருண புத்ததாச அவருக்கு பிணை வழங்க தீர்மானித்தார். அப்போது நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் நீதிமன்ற வளாகத்துக்குள் காரொன்றை செலுத்தி அதிலேறி நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியேறியமை தொடர்பில் சட்டமா அதிபர் நீதவான் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் முன்வைத்த விடயங்களில் ஒரு பகுதி.
மேற்கோள் ஆரம்பம். நீதவானே, கடந்த வழக்கு விசாரணையின் போது பிணை வழங்கும் போது அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்தார். பிணை நிபந்தனைகளை நிறைவேற்றி நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியேறும் வரை அவருக்கு விசேட பாதுகாப்பை கோரியிருந்தார். அத்துடன் நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியேறுவதற்கு வாகனம் ஒன்றை உள்ளே கொண்டு வர வேண்டும் என கோரியிருந்தார். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நீங்கள் நிராகரித்தீர்கள். அந்த உத்தரவை எழுதிய பேனாவின் மை காய்வதற்கு முன்னர் அவர் இந்த இரண்டு உத்தரவுகளையும் மீறியுள்ளார். அதனை அனைத்து ஊடகங்களும் அறிக்கையிட்டன. பிணை கிடைத்த ஒருவர் செயற்படும் விதமா இது? வேறு இடங்களில் ஆட்டம் போட்டாலும் நீதிமன்ற உத்தரவுடன் ஆட்டம் போட இடமளிக்க முடியாது.
தேசபந்து தென்னகோன் பயணித்த கார் எவ்வாறு நீதிமன்ற வளாகத்துக்குள் கொண்டுவரப்பட்டது என்பது தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணைகள் தொடர்பிலும் மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் தகவல்களை வழங்கினார்.
மேற்கோள் ஆரம்பம். நீதவானே, இந்த வாகனம் உங்களது உத்தியோகபூர்வ வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டது. அந்த வாகனம் நிறுத்துமிடத்தில் ஒரு சட்டத்தரணி கூட வாகனத்தை நிறுத்த மாட்டார். அவரது வாகனத்தை உள்ளே அனுமதிக்க அனுமதி வழங்கப்படாத நிலையில் எவ்வாறு இதனை செய்திருக்க முடியும்? இது மிகவும் மோசமான நிலைமை. குண்டு ஒன்றுடன் வாகனம் ஒன்று வந்து நிறுத்தினாலும் அவ்வளவுதான். யார் காரை உள்ளே வர அனுமதி அளித்தது என்பது தொடர்பில் நாம் விசாரணை செய்தோம். தேசபந்து தென்னகோனின் வழக்கு விசாரணைக்கு வந்த சட்டத்தரணி ஒருவர் உள்ளே நுழைய அனுமதி கோரியுள்ளார். அப்போது வாசலில் இருந்த போலீஸ் அதிகாரி ASPயின் அனுமதி தேவை என்று கூறியுள்ளார். அப்போது மோட்டார் வாகனத்தில் இருந்து கிஹான் என்ற நபர் மாத்தறை உதவி போலீஸ் அத்தியட்சகர் விஜயசேகரவை அழைத்து அனுமதி பெற்றுள்ளார்.
பின்னர் நீதவான் திறந்த நீதிமன்றத்தில் பிரதிவாதியிடம் விசாரணை நடத்தினார்.
நீதிமன்ற வளாகத்துக்குள் வாகனம் நுழைய அனுமதி வழங்க உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கு என்ன சட்ட அதிகாரம் உள்ளது? புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து இந்த நீதிமன்றத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. ஏனெனில் இந்த நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவுகள் எனக்கு மேல் அமுலில் உள்ளன. அதை மீறும் அதிகாரம் ASPக்கு எப்படி இருந்தது?
மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இவ்வாறு பதில் வழங்கினார்.
ஆம் நீதவானே, பிணையில் இருப்பவரின் நடத்தை இதுதானா? ஒரு குற்றத்துக்காக பிணை கிடைத்தவுடன் சந்தேகப்படும் நபர் எவ்வளவு பயப்படுகிறார்? இந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இதனை திட்டமிட்டுள்ளனர். அவருடைய நடிப்பு திறமையினால் நீதிமன்றத்தை அவமதிக்க இடமளிக்க முடியாது.
நீதிமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாக்கும் கடப்பாடு என்னை விட உங்களுக்கு அதிகம். எனவே அவருக்கு வழங்கப்பட்டுள்ள பிணையை ரத்து செய்யுங்கள். இல்லாவிட்டால் நீதிமன்றத்தை அவமதிக்கும் சட்டத்தின் கீழ் அவரை விளக்கமறியலில் வையுங்கள்.
அப்போது தேசபந்து தென்னகோன் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன இவ்வாறு கூறினார்.
நீதவானே, இன்று அந்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் போதே நான் இந்த குற்றச்சாட்டையும் அறிந்து கொண்டேன். உத்தரவு கிடைக்கும் போது எனது சேவை வழங்குனர் சிறைச்சாலை அதிகாரிகளின் பொறுப்பில் இருந்தார். வாகனத்தை நீதிமன்ற வளாகத்துக்குள் கொண்டு வர முடியாது என்பதனை அவர் அறிந்திருக்கவில்லை. அத்துடன் உங்கள் உத்தரவு கேட்கவும் இல்லை. பிணை கிடைத்து கீழே செல்லும் போது வெள்ளை நிற கார் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவர் அதில் சென்று ஏறியுள்ளார். அது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தவில்லை. தெரியாமல் அவர் அதனை செய்துள்ளார்.
இதன்போது நீதவான் இவ்வாறு பதிலளித்தார்.
பிணை நிபந்தனைகளை கேட்கவில்லை. தெரியாது என்று பிணை கிடைத்தவர் எப்படி கூற முடியும்? இல்லை என்றால் யாருக்கு தெரியும்? வாகனத்தை உள்ளே கொண்டு வந்தது இங்குள்ள பிரச்சினை. நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பு கட்டமைப்பு சீர்குலைக்கப்பட்டுள்ளது. இது சிறிய விடயமில்லை. யாரோ சட்டத்துக்கு மேலால் செயற்பட்டுள்ளனர். அது உதவி போலீஸ் அத்தியட்சகர் என தெரிகிறது.